வணக்கம்மா. இந்த பதிவில் சமையல் அறை இருக்கு இல்லையம்மா, அந்த மேடை மேலே இப்போ நான் சொல்கிற 5 பொருளை வைக்கவே கூடாதுமா. அப்படி வச்சிங்கன்னா வீட்டில் தரித்திரமும் பிடிக்கும், முக்கியம் பண கஷ்டம் ஒன்று மேலே ஒன்று வந்துகிட்டே இருக்கும். சமையல் அறை நூற்றுக்கணக்கான பொருளை வச்சுருப்போம், சமைப்பதற்கு தான் பயன்படுத்துவோம். அதில் இது நல்லது இது கெட்டதுன்னு பிரிக்க வேண்டாம், சரிங்களா? எல்லா பொருளும் சாப்பிடக்கூடிய பொருள் தான். எல்லா பொருளுமே அன்னலட்சுமி குடியிருக்கிறாங்க. அதுவும் முக்கியமாம்மா சமையலறை அப்படின்றது ரொம்ப சுத்த பத்தமாக இருக்கணுமா. இது ரொம்ப முக்கியமான விஷயம். சமையலறை சுத்தபத்தமாக இருக்குன்றப்போ அந்த வீட்டில் பொருளாதார நிலை உயரும், அந்த வீட்டில் ஆரோக்கியம் அதிகரிக்கும், அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் குறையும். ஒருத்தவங்க சமையல் அறையில் வந்து ரொம்ப நல்லா உள்ளே வராங்கன்றப்போ அந்த சமையலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது சாப்பிட்றவங்களும் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. சமையல் அறைக்கு அவ்வளோ பவர் இருக்குமா. எப்படி பூஜை அறையில் அனைத்து தெய்வங்களும் குடிக்கொண்டு இருக்காங்களோ அதை விட பல மடங்கு சமையல் அறையில் அனைத்து தானியங்களும் இருக்குது. அன்னலட்சுமி குடியிருக்காங்க, மகாலட்சுமி குடியிருக்காங்க, குபேரர் குடியிருக்காங்க, எல்லாருமே சமையல் அறையில் இருக்காங்க. அந்த சமையல் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். உடஞ்ச பொருட்கள், உடஞ்ச பாத்திரங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ சமையலறை மேடை மேலே எதெல்லாம் வைக்கக்கூடாதுன்றதை சொல்கிறேம்மா. முதல் விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், கருவாடு, நெத்திலி, எறா இப்படி இப்படி பொருளை வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது நல்லது தான். ஆனால் இது சமையலறையில் மேடை மேலே பக்கத்தில் ஓரமாக எங்கேயும் வச்சிடக்கூடாதுமா. எங்கேயாச்சும் ஒரு அலமாரி அது மாதிரி தான் வைக்கணும், சரிங்களா? சமையலுக்கு கீழ் பக்கத்து திண்ணையில் இருந்தால் கூட வச்சுக்கலாம், ஆனால் சமையலறை மேலே மேலே வைக்கக்கூடாதுமா. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவதுமா, கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, ஊறுகாய் வகைகள், எண்ணெய் இதெல்லாம் சமையலருக்கு மேலே மேலே வைக்கக்கூடாது, கீழ்ப்பக்கத்தில் தான் வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப நல்லதுமா. சமையலறை மேடை மேலே சமைக்கும் அடுப்பு பக்கத்தில் எந்த ஒரு பொருளையும் வைக்கலாம், எந்த பொருளை வைக்கக்கூடாதுன்னு இருக்கலாம். கல்லுப்பு வைக்கலாம், அதுவும் தூள் கல்லுப்பு வைக்கக்கூடாது. மஞ்சத்தூளை வைக்கலாம். இது மாதிரி கருவாடு, ஊறுகாய், எண்ணெய் இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. குறிப்பாக ஒரு சொம்பல் நிறைய தண்ணி பிடிச்சி சமையலறை மேலே மேலே ஃபுல்லாக நிரம்ப நிரம்ப வச்சுருக்கணும். அதாவது ஒரு சொம்பில் தண்ணி ஃபுல்லாக எப்பவுமே சமையலறையில் இடது பக்கம் இருந்துகிட்டே இருக்கணும். அதே மாதிரி அடுப்புக்கு பக்கத்தில் நெய், உப்பு, தண்ணி இந்த மாதிரி பொருள் தான் வைக்கணுமா. அது தவிர இந்த மாதிரி பொருளாக வைக்கக்கூடாது. அந்த உப்பு வைக்கிறீங்க கூட சமையலுக்கு ஒரு ஜாடி தான் வச்சுருக்கணும், சும்மா ஒரு கிணத்தெல்லாம் போட்டு வச்சுக்கூடாதுமா. சின்ன சின்ன ஜாடியை மட்டும் பயன்படுத்துங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. சமையல் அறையில் வீட்டோட பூஜை அறைக்கு சமமான ஒரு இடம் நான் சொன்னேன் இல்லையாம்மா. வீட்டில் இருக்க பெண்கள் வந்து எப்பவும் சமையல் அறையை ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். வீட்டில் இரவில் எப்பவுமே எச்ச பாத்திரங்க அங்கே இருக்கிற மாதிரி போட்டு வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா அங்கே மகாலட்சுமி கடாட்சம் வந்து குறையுமா. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கூர்ந்து கவனித்து பார்த்து சரி பண்ணோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குமா. அது மாதிரி சமையலறை மேடை மேலே உடைஞ்ச பொருள், தேவையில்லாத பிளாஸ்டிக் பொருள், நசுங்கின கிண்ணம், நசுங்கின சொம்பு இதெல்லாம் வச்சுருக்க கூடாதுமா. சமையலறை எப்பவுமே சுத்த பத்தமாக இருக்கணும். நல்லா ஒரு ஈரத்துணி எடுத்து எப்பவுமே துடிச்சு அழகாக விட்டுருங்க. அந்த சாப்பாடு வைக்கிற இடம் சோறு சிந்தி இருக்கக்கூடாது. சாப்பாட்டு பானையில் சாப்பாடு எடுக்கிறீங்கன்னா நல்லா தொடச்சி சுற்றி தான் எடுக்கணும். சாப்பாடு வடிக்கிறீங்கன்னா தண்ணி எடுத்து உடனே கொட்டிடணும். அதே மாதிரி பாத்திரம் சாப்பிட்டு அந்த பாத்திரத்தை உடனே தட்டை உடனே கழுவி தரணும். ஒரு சில பேர் சாப்பிட்டு ஃபுல்லாக எச்சத்தை அந்த முருங்கா அதெல்லாம் அந்த தட்டிலே போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க பசங்களுக்கும் எல்லாருக்கும் சொல்லுங்கம்மா, அந்த மாதிரி அழுக்கு எடுத்து போய் டஸ்ட்பினில் போட்டு வெறுமனே தட்டு மட்டும்தான் வைக்கணும், சரிங்களா? இது ரொம்ப பழக்கப்படுத்துங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். வீட்டில் நிறைய பேர் பழக்கப்படுத்துறதே கிடையாது. குழந்தைங்களுக்கு கூட சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு கூட அந்த கழிவுல எடுத்து டஸ்ட்பினில் அவங்க கையால் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெறுமனே தட்டு வச்சாங்கன்னா கூட நம்ம கழுவி வச்சுக்கலாம். ஆனால் தட்டு கழுவுற பழக்கம் எல்லாருக்கும் இருக்கணுமா.
தட்டு நீங்கள் எல்லாருமே பெண்கள் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஆண்களை கூட செய்ய வரதே கிடையாதுமா. ஆனால் கண்டிப்பாக அதெல்லாம் செய்ய வேண்டியது அவங்களுக்கும் தெரியும் நம்ம எந்தெந்த வேலை என்னென்ன மாதிரி இருக்குன்ற. நம்ம ஒரு சில டைம் அவங்க கூட இல்லாதப்போ கூட அவங்களால அதெல்லாம் செஞ்சுக்க முடியுமா? நீங்கள் இப்போ உட்கார வச்சு எல்லா வேலையும் செஞ்சுட்டிங்கன்னா இது சப்போஸ் உங்களால் எல்லா காலமும் எல்லா நேரமும் அவங்களால இருக்க முடியும்னு சொல்ல முடியுமா? இல்லாத நேரம் கூட இருக்கும். அந்த மாதிரி டைமில் அவங்க தனியாக வாழ பழகணும் இல்லையா? அது மாதிரி இது வேறு உந்துதலாக இருக்கும். அதனால சமையலறை மேடை மேலே வந்து உடைந்த கண்ணாடியோ உடைந்த பீங்கானோ இந்த கருவாடோ நெத்திலியோ எண்ணெயோ எள்ளுத்தூளோ எள்ளோ இந்த மாதிரி பொருளை வைக்கவே கூடாது. மாதிரிலாம் தரித்திரத்தை உண்டு பண்ணும், பண கஷ்டத்தை உண்டு பண்ணும். சமையலறை மேடை மேலே சாதம் இருக்கணும், குழம்பு இருக்கணும், ஒரு டம்ளர் தண்ணி இருக்கணும், உப்பு ஜாடி ஒரு ஓரமாக இருக்கணும், நெய் ஒரு ஓரமாக இருக்கணும். இவ்வளோ தான். இதை தவிர எந்த பொருளும் இருக்கக்கூடாது. சரிங்களாம்மா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேம்மா. சமையல் அறையில் அன்னலட்சுமி படம் வச்சுருக்கேன், அசைவம் சமைக்கலாமான்னு கேட்குறீங்க. அன்னலட்சுமி படம் எதிர்பார்த்த மாதிரி வைக்கிறாங்கம்மா. அந்த ஓரமாக சைடில் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன ஸ்க்ரீன் மாதிரி கூட கட்டி வச்சுக்கோங்க. ஒரு இந்த பக்கம் இந்த பக்கம் ஆணி அடித்து ஒரு ஸ்க்ரீன் மாதிரி கட்டினா அந்த அம்மா மூணு மாதிரி உதவாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த நேரத்தில் மட்டும் இல்லாமல் இருக்கிறது நமது. மற்றபடி எல்லா பொருட்களையும் அன்னலட்சுமி குடியிருக்கிறாங்கம்மா. இந்த பொருள் இந்த பொருளாக கிடையாது, எல்லா பொருளும் குடியிருக்கிறாங்க. அதெல்லாம் சமையலறை மேடையை சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க.